புரிஞ்சிட்டு பாரு அண்ணா என்ன செய் வாட மழை காலம் மஞ்சள் காலம் வரேன் எல்லாம் நீங்க வரேன் வர வர வரா நீ கூட சொன்னா தானே வர நம்ம கூடி பார்த்து பாரு சூப்பர் மாடு மாடு வெட்டி போய்டுது மாடு மணி போயிரும் அஞ்சு மாட அழகு மாடு சூப்பர் மாடு வெட்டி போய்ட்டு செருப்பு அஞ்சா ஜெயராமான ஒரு காசு பாரு ஒரு பாரு

ஒரு தவா மாடு வெற்றி பெற்றது வாங்கி போவேன் காவல்துறை சார்பாக காவல்துறை சார்பாக ஒரு ஆதி கார்பாக ஒரு அண்டா மகேந்திர ஒரு மிக்சி சுவிதா விமான ஒரு அண்டா மகேந்திர பேனம் ஒரு மிக்சி போகி சுலகம் பட்டு புடவை சிஆராய் மதுரை உலகம்

வெடிப்படுப்பா சூப்பர் மாதிரி எடுப்பேன்